வணக்கம் நண்பா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற கதை கொஞ்சம் இல்ல, ரொம்பவே பயங்கரமான கதை. நாலு நண்பர்கள் ரவி, சுரேஷ், குமார், ஆனந்த் காலேஜ் முடிச்சுட்டு ஜாலியா ஒரு ட்ரிப் போலாம்னு பிளான் பண்றாங்க. பைக் எடுத்துட்டு மலை பிரதேசத்துக்கு போறாங்க. ஆனா அந்த ட்ரிப் அவங்க வாழ்க்கையோட கடைசி ட்ரிப்பா மாறும்னு அவங்களுக்கு தெரியாது. வாங்க கதைக்குள்ள போகலாம். பைக்ல ஜாலியா பாட்டு கேட்டுக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. ரவி தான் பைக் ஓட்டுறான். ஒரே கொண்டாட்டம், சிரிப்பு, கேலின்னு போயிட்டு இருக்கு. திடீர்னு மெயின் ரோட்ல இருந்து ஒரு சின்ன கிளை ரோடு பிரியுது. ஒரு துருப்பிடிச்ச போர்டு, அதுல கருங்காடு கிராமம்னு அழிஞ்சு போன எழுத்துல எழுதியிருக்கு. மச்சான், இந்த ரோடு எங்க போகுது? ஒரே காடா இருக்கு. வேண்டாம்டா, ரிஸ்க் எடுக்க வேண்டாம். ஏய் சும்மா இருடா, என்னடா சின்ன புள்ள மாதிரி பயப்படுற? வாடா, உள்ள போய் என்ன இருக்குன்னு பாப்போம், ஒரு அட்வென்ச்சரா இருக்கும். ரவி சொன்னதும் மத்தவங்களும் தயக்கத்தோட சரிங்கிறாங்க. அந்த சின்ன ரோட்டுக்குள்ள பைக் திரும்புது. உள்ள போக போக சூரிய ஒளியே நுழையாத அளவுக்கு அடர்ந்த மரங்கள், ஒரு அமானுஷ்யமான அமைதி, ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு கிராமம். பாழடைஞ்ச வீடுகள், சுவர்கள்ல ஏதேதோ கீறல்கள், காத்துல ஒருவித கெட்ட வாடை. அந்த ஊரோட நடுவுல ஒரு பெரிய ஆலமரம். அதுக்கு கீழே ஒரு சின்ன கல் சிலை, ஒரு பெண் தெய்வத்தோட சிலை. ஆனா அது லேசா உடைஞ்சு போயிருக்கு. டேய், இங்க பாருடா, ஒரு சிலை, ஆனா உடைஞ்சு போயிருக்கு. <laughs> என்னடா தெய்வம் இது, இத போயா கும்பிடுறாங்க, இந்தா பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரவி அந்த சிலைக்கு பக்கத்துல இருந்த ஒரு சின்ன வழவழப்பான மணிக்கல்லை எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிறான். டேய் வேணாண்டா ரவி, எதுக்குடா வம்பு, வச்ச இடத்துல வைடா, போடா, இதெல்லாம் ஒரு சும்மா, வா கிளம்பலாம். அவனுக்கு தெரியல, அவன் எடுத்தது வெறும் கல்லு இல்ல, அது அந்த அம்மனோட சக்தி, அந்த கிராமத்தோட ஆணி வேருன்னு. இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அவங்க அந்த கிராமத்தோட எல்லையில இருந்த ஒரு பழைய லாட்ஜுக்கு போறாங்க. பார்க்கவே ரொம்ப பழசா இருக்கு. ஒரு வயசானவர் மட்டும் அங்க உட்கார்ந்திருக்காரு. யார் தம்பிங்க இந்த நேரத்துல இங்க? ஒத்த ரூம் தான் காலியா இருக்கு, தங்கிக்கிறீங்களா? ரவி ரூமா வாங்கிட்டு உள்ள போறப்போ அந்த கிழவர் சொல்றாரு, தம்பி, நடு ராத்திரியில வெளிய மட்டும் வந்துடாதீங்க. கேட்கக்கூடாத சத்தம் கேட்கும், பார்க்கக்கூடாத உருவம் தெரியும், ஜாக்கிரதை. அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே உள்ள போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி மணி சரியா 12. திடீர்னு டப், மொத்த கரண்ட்டும் போகுது. என்னடா இது, கரண்ட் போயிடுச்சு, இன்வெர்டர் கூட இல்லையா இங்க? அப்போதான் வெளியே இருந்து ஒரு சத்தம், ஒரு பெண் மென்மையா சிரிக்கிற சத்தம்.
அதுக்கடுத்து சலங் சலங் கொலுசு சத்தம். அவங்க ரூம் கதவை நோக்கி அந்த சத்தம் மெதுவா வருது. டேய், யாருடா அது? வெளிய சத்தம் கேக்குது, நம்ம ரூம் பக்கத்துல வருதுடா. திடீர்னு கதவுல டட்டட்னு யாரோ தட்டுறாங்க. மெதுவா ஆரம்பிச்ச அந்த தட்டுற சத்தம் இப்போ வெறித்தனமா மாறிடுச்சு. நாலு பேரும் பயந்து போய் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கறாங்க. அந்த நிமிஷம் அவங்க மனசுல ஒரே கேள்வி, இதெல்லாம் எதுக்கு நடக்குது, ஏன் நடக்குது? திடீர்னு ஆனந்த் அலற ஆரம்பிக்கிறான். ஆ, என் கால்! யாரோ என் காலை பிடிக்கிறாங்கடா. எல்லாரும் டார்ச் அடிச்சு பாக்குறாங்க. கட்டிலுக்கு அடியில இருந்து ஒரு கருப்பு நிழல் மாதிரி ஒரு உருவம் ஆனந்தோட காலை புடிச்சு இழுக்குது. அவங்க காப்பாத்த முயற்சி பண்றதுக்குள்ள அந்த உருவம் ஆனந்த கட்டிலுக்கு அடியில இழுத்துட்டு போயிடுச்சு. ஒரே ஒரு அலறல் சத்தம், அப்புறம் முழு அமைதி. ஓடுங்கடா, இங்க இருந்தா நம்மள கொன்னுடும், தப்பிச்சா போதும். மூணு பேரும் கதவை திறந்து வெளியே ஓடுறாங்க. அந்த லாட்ஜை விட்டு வெளியே வந்து பைக் நிக்கிற இடத்துக்கு ஓடுறாங்க. ஆனா அவங்க பைக் அங்க இல்ல. காத்துல ஒரு சிரிப்பு சத்தம் மட்டும் கேக்குது. <laughs> மூணு பேரும் மூணு திசையில அந்த இருட்டு காட்டுக்குள்ள ஓடுறாங்க. சுரேஷ் ஓடும்போது ஒரு வேர்ல கால் தட்டி கீழே விழறான். அவன் எழுந்து பார்க்கும்போது அவனுக்கு முன்னாடி அந்த நிழல் நிக்குது. அது அவனை இருட்டுக்குள்ள இழுத்துட்டு போயிடுச்சு. மூணு பேரும் மூச்சுக்கே அடக்கிக்கிட்டு நிக்கிறாங்க. திடீர்னு மரத்தோட மறுபக்கத்திலிருந்து அந்த உருவம் எட்டி பாக்குது. அவன் அலறக்கூட முடியல. ரவி மட்டும் பைத்தியம் மாதிரி ஓடுறான். அவனுக்கு புரிஞ்சிருச்சு, எல்லாம் அந்த சிலையால தான். அவன் ஓடி போய் அந்த ஆலமரத்துக்கு கீழே நிக்கிறான். பாக்கெட்ல இருந்து அந்த கல்லை எடுக்கிறான். என்ன மன்னிச்சிரு, தெரியாம பண்ணிட்டேன், இந்தா உன்னோட கல்லு. அவன் அந்த கல்லை சிலைக்கு பக்கத்துல வைக்கிறான். நிமிர்ந்து பார்க்கறான். அவனுக்கு முன்னாடி அந்த நிழல் இல்ல, ஒரு முழு உருவம். வெள்ளை புடவையில தலைவிரி கோலமா, கண்ணுல ரத்தம் வழியா அந்த பெண் தெய்வம் நிக்குது. என் சக்தியை எடுத்த உனக்கு மரணம்தான் பரிசு. அவ்வளவுதான். ரவியோட அலறல் சத்தம் அந்த காடு முழுக்க எதிரொலிக்குது. காலையில போலீஸ் அந்த கிராமத்துக்குள்ள வந்தப்போ மூணு பேரோட பிணம்தான் மரத்துல தொங்கிட்டு இருந்துச்சு. ஆனந்தோட உடம்பு மட்டும் கிடைக்கவே இல்லை. ரவியோட பாக்கெட்ல அவன் எடுத்த அந்த சின்ன மணிக்கல் இரத்தக்கரையோட இருந்துச்சு. போலீஸ் ரிப்போர்ட்ல வன விலங்குகள் தாக்கி இறந்தார்கள்னு எழுதி முடிச்சிட்டாங்க. ஆனா இன்னமும் அந்த கருங்காடு கிராமத்துக்குள்ள ராத்திரி நேரத்துல ஒரு பொண்ணோட சிரிப்பு சத்தமும் கொலுசு சத்தமும் கேக்கும்னு அந்த பக்கமா போறவங்க சொல்றாங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க நண்பா? இது உண்மையா இருக்குமா? உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.